குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
பங்களாதேஷில் பிரச்சனை ஆனது வந்து திருப்பூர் குறிப்பாக நிட்வேர் இண்டஸ்ட்ரிக்கு வந்து ஒரு சாதகமான சூழ்நிலை தான் சார். பங்களாதேஷுக்கு வந்து லீஸ்ட் டெவலப்டு கண்ட்ரி அப்படிங்கிறதுனால 9.5லேருந்து 15% வந்து அவங்களுக்கு வந்து பங்களாதேஷிலிருந்து இறக்குமதி பண்ணும்போது அவங்களுக்கு இறக்குமதி வரி இல்லை, ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட். ஆனால் அதே யூரோப்பியன் யூனியனோ கனடாவோ ஆஸ்திரேலியாவோ, இப்போ ஆஸ்திரேலியா இல்லை, நமக்கும் ஃப்ரீ ட்ரேட் வந்துருச்சு. ஐரோப்பிய யூனியனும் கனடா போன்ற நாடுகளும் பங்களாதேஷிலேருந்து இறக்குமதி பண்ணும்போது அவங்களுக்கு வந்து டியூட்டி ஃப்ரீ ஸ்டேட்டஸ் இருக்குது. இந்தியாவிலேருந்து அவங்க இறக்குமதி பண்ணினாங்கன்னா 9.5லேருந்து 15% வரைக்கும் இறக்குமதி வரி கட்டணும். அதனால் வந்து ப்ரிஃபரன்ஷியலாக பங்களாதேஷுக்கு போனாங்களே தவிர இந்தியா மாதிரி பங்களாதேஷில் ரா மெட்டீரியல் கிடையாது. அபண்டன்ட் லேபர் பொட்டன்ஷியலும் அபண்டன்ட் வாட்டர் இது ரெண்டும் நிறைய இருக்குது. இது தவிர அந்த அரசாங்கமே வந்து நிறைய இண்டஸ்ட்ரியல் பார்க்கு, ரோட்ஸு, போர்ட்டு இந்த மாதிரி ஃபெசிலிட்டி பண்ணுறதுனால அங்கே இருக்கிறது வந்து இந்தியாவோட கொஞ்சம் சுலபமாக இருந்துகிட்ருக்கு. இருந்த போதிலும் இன்றைக்கி வந்து பங்களாதேஷுக்கு ஆர்டர் கொடுத்தா அதிலிருந்து சரக்கு நமக்கு டைமுக்கு வருமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும்போது அந்த ரிஸ்க்கை தவிர்க்கிறதுக்காக நிறைய என்கொயரிஸ் ஆர்டர்ஸும் இந்தியா நோக்கி வந்துட்டுருக்கு. அதுலேயும் குறிப்பாக ஒரு ஆர்டர் இந்தியாவுக்கு வரணும் அப்படின்னா இங்கே வந்து பையர் அல்லது பிராண்டோட களப்பணியாளர்கள் வேணும். அதாவது களப்பணியாளர்கள்னு நான் சொல்ல வர்றது மெர்ச்சன்டைசர். அதாவது ஒரு ஆர்டர் எப்படி கொடுத்து அதுக்கு வந்து தரமான ரா மெட்டீரியல் என்ன, அதனோட ஸ்பெசிஃபிகேஷன் என்ன, மெஷர்மெண்ட் என்ன, இந்த மாதிரி லேபிள் என்ன, பேக்கிங் என்ன, அசார்ட்மெண்ட் என்ன, இந்த இதுக்கு வந்து ஒரு களப்பணியாளர்கள் இந்தியாவில் இருக்கணும். இது தவிர குவாலிட்டி மேனேஜ்மெண்ட்டு, நீளம், அகலம், உயரம், வாஷிங் ஃபாஸ்ட்னஸ்ஸு இந்த மாதிரி பார்த்து பண்ணுறதுக்கு உண்டான குவாலிட்டி மேனேஜ்மெண்ட். மூணாவதாக வர்றது லாஜிஸ்டிக்ஸ். எதுவுமே வந்து தனி கண்டெய்னரில் இங்கேருந்து போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் கம்மி. வால்மார்ட் மாதிரி மிகப்பெரிய ஸ்டோருக்கும் பிராண்டுக்கும் போகிறது மட்டும்தான் தனி கண்டெய்னரில் வரும். மற்றது எல்லாமே வந்து கன்சால்டேஷன், ஒன்று மும்பையில் ஆகும், இல்லை சென்னையில் ஆகும், இல்லை தூத்துக்குடியில் ஆகும். இந்த மாதிரி இருக்கிறதுனால மர்ச்சன்டைசிங், குவாலிட்டி, லாஜிஸ்டிக்ஸ் இந்த மூணு இருக்கிறவங்க வந்து உடனடியாக அவங்களால ஆர்டரை மாற்றினா கூட இங்கே செய்ய முடியும். அப்புறம் ஆர்டருக்கு உண்டான ஸ்பேனில் விட்டு பார்த்திங்கன்னா ஒரு 3 மாதம் சாம்பிள் டெவலப்மெண்ட், அதாவது அடுத்த சீசனுக்கு. இப்போ வந்து ஸ்ப்ரிங் ப்ரொடக்ஷனுக்கு போயிட்டு இருந்ததுன்னா அடுத்தது சம்மர், அந்த சாம்பிள்ஸு இப்போ ரெடி ஆகிட்ருக்கும். அந்த சாம்பிள்ஸுக்கு ஒரு காஸ்டிங் க்ளோஸ் பண்ணியிருப்பாங்க. இந்த ப்ரொடக்ஷன் ஸ்லாட்டு ரிசர்வ் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி வரும்போது ஒரு சைக்கிளுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 6 மாதம் வேணும். அதனால் ஏற்கனவே ரன்னிங் இருக்கிற ஆர்டர் வந்து அங்கேயே அப்படியே போயிட்டுருக்கும். ஒரு ஜூலை ஆகஸ்ட்டில் வந்து அங்கே பிரச்சனை கடுமையாகும் போது அதுக்கப்புறம் மாற்றின ஆர்டர்கள் எல்லாமே ஓரளவுக்கு இங்கேருந்து ஷிப்மெண்ட்டுக்கு போயிட்டுருக்கு. இது தவிர இன்னும் கொஞ்சம் மேலே மேலே என்கொயரிஸ் வந்து வந்துட்டுருக்கு. குறிப்பாக சொல்ல போனோம்னா ஆஸ்திரேலியாவுக்கு பங்களாதேஷிலேருந்து போனதெல்லாம் வந்து நிறைய திருப்பூருக்கு மாற்றிட்டாங்க. ஏன்னா ஆஸ்திரேலியாவும் இப்போ ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட்டு நம்ம இந்திய அரசாங்கம் பண்ணினதுனால நமக்கும் அவங்களுக்கும் இம்போர்ட் டியூட்டியில் எந்த வித்தியாசமும் இல்லை. அதனால் ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டியில் வந்த ஆர்டர் எல்லாமே ஆஸ்திரேலியா ஆர்டர்களில் அதிக பங்கு வகிக்கும் சார். ஸோ இந்த பொலிட்டிக்கல் இஷ்யூ வந்ததுனால நீங்கள் வந்து அவாமி லீக்கும் இன்னொரு கட்சியும் மாற்றி மாற்றி ஆளுமையில் இருந்தாங்க. இப்போ அவாமி லீக் வந்து அங்கேருந்து விரட்டி அடிக்கப்பட்டதுக்கப்புறம் இன்னும் பொலிட்டிக்கல் ஸ்டெபிலிட்டி அங்கே வரல, மக்களால் தேர்ந்தெடுத்த ஆட்சி அங்கே வரல. அதனால் இப்போதைக்கு இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷன்ஸுங்கிறது உடனடியே அந்த வாய்ப்பும் தெரியலை. ஆனால் இது நடந்ததுனால அந்த பங்களாதேஷை மட்டும் நம்பி இருந்தவங்க இந்தியா நோக்கி வர்றதுக்கு நிறைய மாற்றங்களுக்கு தயாராகிட்டாங்க. நம்ம அரசாங்கமுமே இப்போது யூகேவோட ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் பேசிகிட்டு இருந்தோம். அந்த நாட்டில் நடந்த அரசியல் மாற்றங்கள்னால அது தாமதமாயிட்டிருக்கு. அந்த யூகே கூட வந்துட்டால் கூட ஓரளவுக்கு நம்மளோட ஆர்டர் புக்கிங்ஸ் வந்து இன்னும் கொஞ்சம் அதிகமாகும். ஒவ்வொரு வருஷமும் பார்த்திங்கன்னா புதுசாக நடக்கிற எக்ஸிபிஷன்ஸ்லேயும் சரி, இது தவிர ஒவ்வொரு இன்னோவேஷன்ஸ்லேயும் சரி, இந்த மிஷின் இந்த ஸ்பீடு ஓடும், இந்த மிஷின் இந்த அவுட்புட் கொடுக்கும், இந்த நெட்டிங் மிஷினில் இந்த குவாலிட்டி வரும், ஏற்கனவே பழைய மிஷினில் 300 கிலோ உற்பத்தி ஆகிறது இப்போ வந்து 800 கிலோ உற்பத்தி ஆகும். ஸோ அந்த மாதிரி வர்ற மாற்றங்கள் வந்து நாம் ஒரு காலத்தினால வெயிட் பண்ணி பார்க்குறதில்ல சார். ஏறக்குறைய ஒரு ஒரு வருஷமும் அந்த அப்கிரேடேஷனுக்கு நம்ம தயாராகிட்டு தான் வர்றோம். நீங்கள் குறைஞ்சது 100 கோடி அப்படின்னா 100 கோடி முதலீடுகளில் வந்து கார்மெண்ட் இண்டஸ்ட்ரியில் ஒரு சிலர் தவிர மற்றவங்கனால அதுக்கு அஃபோர்ட் பண்ண முடியாது. அதனால் வந்து அதை வேறு ஏதாவது இன்னொரு சிம்பிளிஃபைடு ப்ராசஸ் ஏதாவது வரும் அப்படிங்கிற ஆழ்ந்த நம்பிக்கை எங்களுக்கு வந்து இந்த பட்ஜெட்டில் வரும் அப்படின்ற நம்பிக்கை இருக்குது. பொறுத்திருந்து பார்ப்போம். இப்போ வந்து மேன்மேட் ஃபைபர்ஸுன்றது புதுசாக ஒரு 4-5 வருஷமாக கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகிட்டு வந்துட்டுருக்கு. ஸோ அந்த மேன்மேட் ஃபைபர்ஸுக்கு உண்டான சாயம் போடுறதுக்கு தகுந்த மிஷின் வந்து லாங் டியூப் மிஷின்னு சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரி மிஷின்ஸ் வந்து இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக டையிங் ஃபேக்ட்ரிஸு இம்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. டெக்னிக்கலாகவும் கொஞ்சம் கொஞ்சமாக தெரிஞ்சிட்ருக்கு. அது வந்து ஒரு 4-5 வருஷமாக ஆரம்பித்து இப்போ போயிட்டுருக்குது. இப்போ வந்து ஒரு 15%லேருந்து 20% நோக்கி போயிட்டுருக்கு. இன்னும் ஒரு வருஷம் 2 வருஷ காலங்களில் அதுலேயே நாம் ஓரளவுக்கு ஒரு மார்க்கெட் ஷேரை எடுத்துக்க முடியும். அதுக்குண்டான டெவலப்மெண்டல் ஒர்க்கு பேரலாக போயிட்டு தான் சார் இருக்குது. நிறைய டைவர்சிஃபைடு இண்டஸ்ட்ரியாக இருக்குது. இப்போ நீங்கள் வந்து ஒரு பெரிய மில்லுன்னு எடுத்துட்டிங்கன்னா அதில் ஒரு கேம்பஸ்குள்ளே எல்லாமே நடக்கும். நமக்கு வரும்போது இப்போ நீங்கள் நகார் எடுத்துக்கலாம், அரவிந்த் மில் எடுத்துக்கலாம். அந்த மாதிரி வரும்போது ஒரே கேம்பஸ்குள்ளே எல்லாமே நடக்கிற மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. ஸோ அவங்க வரும்போது நீங்கள் இன்வெஸ்டர் வரும்போது அவங்களுக்கு வந்து எல்லாமே வந்து எண்ட் டு எண்டு வந்து தெளிவாக தெரியும். இப்போ திருப்பூர் இண்டஸ்ட்ரியில் எடுத்துட்டிங்கன்னா இதில் வந்து அதிகமாக இருக்கிறது small, medium, micro, small and medium. இந்த இண்டஸ்ட்ரியில் வரும்போது என்னென்னா நிறைய ஜாப் ஒர்க் பண்ணுறதுக்கு டிபெண்டன்சி எல்லாமே இருக்கும். ஸோ அதனால் வந்து இவங்களுக்கு அவ்வளோ பெரிய முதலீடு தேவையில்லை ஒன்று. ரெண்டாவது வந்து இதுக்கு வந்து ஒரு நீங்கள் ஐடி மாதிரியோ மற்ற இதில் மாதிரியோ ஒரு ஸ்திரமான மார்க்கெட்டுக்கும் இல்லைன்னு சொல்லணும். ஏன்னா இன்றைக்கி நம்மகிட்ட இருக்கிற பிஸ்னஸ்ஸு அடுத்த சீசனில் வந்து பக்கத்து ஃபேக்ட்ரிக்கு போகலாம். அந்த மாதிரி வரும்போது நீங்கள் இன்வெஸ்டர் அப்படின்னு வரும்போது they want to look at a macro level. இப்போ நமக்கு வந்து அவங்களோட பார்வையில் வரும்போது நீங்கள் வந்து மற்ற பிராண்டுக்கு you are a big size tailoring shop. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஏறக்குறைய ஒரு 20-25 வருஷமாகவே நாம் வந்து குஜராத், மகாராஷ்டிரா, மத்திய பிரதேஷ் இப்போ வந்துட்டுருக்கு, தெலுங்கானா, இவங்களை டிபெண்ட் பண்ணி இருக்கிறோம். இன்னொன்று, நீங்கள் வந்து நம்ம மத்திய அரசு விவசாயிகளை ஊக்குவிக்கிறதுக்காக அடிப்படை ஆதார விலை, மினிமம் சப்போர்ட் ப்ரைஸ் அப்படின்னு கொண்டு வரும்போது நீங்கள் 10 வருஷத்துக்கு முன்னாடி 3750 ரூபா ஆதார விலை ஒரு குவிண்டால் பருத்திக்கு இருந்ததை இன்றைக்கி வந்து ஏறக்குறைய 7000 ரூபாய் அப்படிங்கிறதுல கொண்டு வந்துட்டாங்க. ஸோ அந்த 7000 ரூபாய்க்குன்னு கொண்டு வரும்போது நம்ம ரா மெட்டீரியல் வந்து விலை அதிகமாக இருக்குது ஒன்று. அடுத்தது முன்னம் வந்து இங்கே ரா மெட்டீரியல் அதிகமாக இருக்கும், இங்கேருந்து வந்து காட்டன் எக்ஸ்போர்ட் ஆகும், யானும் எக்ஸ்போர்ட் ஆகும். டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரி வந்து ஒரு ஆரோக்கியமான சூழ்நிலையில் இருந்தது. இப்போ மினிமம் சப்போர்ட் ப்ரைஸை அதிகமாக்கினதுனால நம்மளோட ரா மெட்டீரியல் காஸ்ட் வந்து ஏறக்குறைய இப்போ 2017-18 இருந்ததுலேருந்து 38-40 ரூபா இருந்தது, இப்போ 60,000 ரூபா லெவலில் வந்துருச்சு. இந்த ஒரு 4-5 வருஷத்தில் 50% ரா மெட்டீரியல் ஏறினதுனால ஒரு ஜவுளியியல் துறையில் ஒரு தொய்வு இருக்குது. இதுக்கு வந்து கோவிட்டில் ஒரு 3 வருஷம் ஒரு கடும் பாதிப்பும் இருந்தது. இப்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்தியாவிலேருந்து பருத்தி ஏற்றுமதி ஆகிட்டு இருந்த சூழ்நிலையில், பஞ்சு ஏற்றுமதி ஆகிட்டு இருந்த சூழ்நிலையில் இப்போ வந்து இறக்குமதி பண்ணுனா சீப்பாக இருக்குதுங்கிறத லெவல் வரைக்கும் வந்துருச்சு. ஒன்று, ரா மெட்டீரியல் காஸ்ட் அதிகமானதுனால தொழிலில் ஒரு தொய்வு இருக்கிறது உண்மை. கவர்மெண்ட் வந்து விவசாயிகளுக்கு வந்து மினிமம் சப்போர்ட் ப்ரைஸ் கொடுக்கணும் சார். இல்லைன்னா விவசாயிகள் வந்து இந்த தொழிலை விட்டுட்டு போயிடுவாங்க. ஆனால் மத்திய அரசாங்கம் காட்டன் கார்பரேஷன் ஆஃப் இந்தியா மூலமாக விவசாயிகிட்டேருந்து மினிமம் சப்போர்ட் ப்ரைஸை விட விலை குறையும் போது இப்போ கவர்மெண்ட் வாங்கிட்டுருக்காங்க. சிசிஐ நிறையா வாங்கிட்டுருக்குறாங்க. இந்த சீசனில் ஏறக்குறைய 1 கோடி பேல் வரைக்கும் வாங்கிடுவாங்க. அதுக்கு நெருங்கிட்டு இருக்காங்க இப்போது. ஸோ மொத்தம் 3 கோடியே 30 லட்சம் வர்ற இடத்துல 1/3 அவங்க வாங்கிட்டுருக்குறாங்க. ஸோ இந்த மாதிரி அவங்க பருத்தியை வாங்கணும், விவசாயிகளுக்கு உண்டான சப்போர்ட் கிடைக்கணும். அடுத்தது வந்து பஞ்சை அவங்க விற்கும்போது இன்டர்நேஷ்னல் மார்க்கெட் என்ன இருக்குது, இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டை விட எங்களுக்கு ஒரு 10% கம்மியாக கொடுத்தாங்கன்னா இண்டஸ்ட்ரியில் வந்து ஓரளவுக்கு இந்த தொய்வை நீக்கிடலாம். இந்த மாதிரி வசதி கொடுத்து உற்பத்தியாளர்களுக்கு ஒரு வாய்ப்பளிக்கணும் ஒன்று. அடுத்தது வந்து நீங்கள் லேபர், இப்போ வந்து ஏறக்குறைய ஒரு 5 லட்சம் தொழிலாளர்கள் இருப்பாங்க. இன்னும் 3 மடங்கு வரும்போது மற்ற இதர தொழிலும் சேர்ந்து வளரணும். அதாவது ஸ்பின்னிங்கும் நீங்கள் பேக்கேஜிங் இந்த மாதிரி இண்டஸ்ட்ரியெல்லாம் வரும்போது ஒரு 25 லட்சம் தொழிலாளர் வந்து திருப்பூர் சபர்ப்ஸில் இருக்கணும். ஸோ அந்த மாதிரி வரும்போது நீங்கள் திருப்பூர்லேருந்து ஒரு 60 கிலோமீட்டர் சுற்றளவில் நீங்கள் இந்த மாதிரி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப் பண்ணணும், ரோட்ஸை கனெக்டிவிட்டி பண்ணணும், பவரெல்லாம் கொஞ்சம் சுலபமாக கிடைக்கிற மாதிரி பண்ணணும். ஏன்னா நம்ம காம்படிஷன் வந்து உள்ளூருக்குள்ளே இல்லை, நமக்கு இருக்கிற வெளி மாநிலத்தில் இல்லை, வெளிநாடுகளில் நம்ம காம்பீட் பண்ணும்போது நமக்கு வந்து அந்த பவருக்கு இப்போ அபரிமிதமாக ஏற்றிருக்கிறதுல வந்து ஒரு நிறைய சலுகைகள் கொடுத்தாங்கன்னா தான் அந்த மாதிரி இருக்கிறத பண்ண முடியும். எல்லாத்துக்கும் மேலே கவர்மெண்ட் வந்து அக்காமடேஷன், இப்போ வந்து நீங்கள் 20 லட்சம் பேர் வரணும்னா அந்த 20 லட்சம் பேருக்கு உண்டான தங்குமிடம் வேணும், தண்ணீர் வசதி வேணும், அந்த குழந்தைங்களுக்கு ஸ்கூல் வசதி வேணும், அவங்களுக்கு வந்து ஹாஸ்பிட்டலும் மற்ற பேசிக் அம்யூனிட்டிஸ் எல்லாம் வேணும். ஸோ இந்த மாதிரி அமைப்புகளுக்கு வந்து மத்திய மாநில அரசு அவங்களால பண்ணுற சப்போர்ட்டெல்லாம் பண்ணி கொடுத்தாங்கன்னா அந்த 1 லட்சம் கோடிங்கிறது வந்து அதிகபட்சம் 20-30 அதுக்குள்ளே நம்ம அடையிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. டெக்ஸ்டைல் படிக்கிற குழந்தைகளுக்கு வந்து முன்னேற்றங்கள் வந்து நீங்கள் ஐடி படிக்கிற மாதிரியோ அல்லது சிஏ இந்த மாதிரி படிக்கிற மாதிரியோ அதில் வந்து வருமானங்கள் அதிகம். அதனால் வந்து டெக்ஸ்டைல் படிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை பெற்றோர்களே அதை தவிர்த்துடுறாங்க. டெக்ஸ்டைல் அப்படிங்கிறது வந்து நீங்கள் ஸ்பின்னிங்லேருந்து நிட்டிங், வீவிங் இது எல்லாமே இருக்குது. ஆனால் ஃபேஷன் டிசைனிங்கில் வந்து அந்த வாய்ப்பு நல்லாவே இருக்குது. ஒரு உதாரணத்துக்கு சொல்லும்போது, நான் தொழிலுக்கு வந்து இப்போ ஏறக்குறைய 44 வருஷம் ஆச்சு. எங்கிட்ட 1990 95இல் வேலை பார்த்த குடும்பம், அதில் வந்து எனக்கு இன்னுமே வந்து பல பேரை அடையாளம் காட்ட முடியும், தொடர்புல இருக்கிறாங்க. ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் வேலை பார்த்தாங்க. ஆனால் அவங்க குழந்தைகளை நல்ல விதமாக படித்து இன்றைக்கெல்லாம் அவங்க ஐடி ஃபீல்டில் நல்லா ஷைன் பண்ணிகிட்ருக்குறாங்க. நிறைய பசங்க நிறைய பொண்ணுங்க ஐடி ஃபீல்டுக்கு வரும்போது இதை விட 3 மடங்கு வருமானங்கள் அதிகமாகுது. அதனால் அவங்க ஏற்கனவே எங்கள் ஃபேக்ட்ரியில் டெய்லராக ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தாலும் கூட அவங்க பிள்ளைகளை இந்த தொழிலுக்கு வர அவங்களுக்கு விருப்பமில்லை. அவங்க முடிவு சரியானதும் கூட. அவங்க ஐடி வந்து பையனை படிக்க வச்சு பொண்ணை படிக்க வச்சு கல்யாணம் பண்ணி அவங்க சென்னை, பெங்களூர், ஹைதராபாத் இந்த மாதிரி இடத்துல இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க, வெளிநாட்டில் இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க. ஆனால் அந்த பேரண்ட்ஸ் வந்து இன்னும் மனநிறைவோட எங்கிட்ட வேலை பார்த்துட்ருக்கிறவங்க இருக்கிறாங்க. ஸோ இதுதான் சார் ஒரு சிறந்த உதாரணம். தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க வந்து நல்லா படித்து அடுத்த லெவலுக்கு போயிட்டாங்க. ஒரு 80% அந்த மாதிரி போயிட்டாங்க. நீங்கள் இங்கே இருக்கிற பெண்கள் கூட எடுத்துட்டிங்கன்னா, நீங்கள் டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரியில் வந்து 8 மணி நேரம் வேலை பார்க்குறத விட நீங்கள் இன்றைக்கி புரூக்ஃபீல்டு மாலில் எடுத்துட்டிங்கன்னா ஒரு 1500 பேர் இருக்கலாம். இது வந்து ஒரு 3 பெரிய இண்டஸ்ட்ரிக்கு உண்டான தொழில் அமைப்பு. இது தவிர இன்றைக்கி இருக்கிற ஜுவல்லரி பாருங்கள், தனித்தனியாக இருக்கிற ஜவுளி கடை பாருங்கள். ஒவ்வொரு கடையிலையும் வந்து முதல்லலாம் நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா ஒரு முதலாளி இருப்பார், ஒரு 4 பேர் அவங்களுக்கு வேலை செய்கிறதுக்கு அசிஸ்டண்ட் இருப்பாங்க. இன்றைக்கி வந்து ஒவ்வொரு பெரிய ஜவுளி கடையாக இருந்தாலும் நகை கடையாக இருந்தாலும், ஜவுளி கடையில் 1000 பேர் இருப்பாங்க, நகை கடையில் 100 பேர் இருப்பாங்க. இப்போ இது வந்து நீங்கள் டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் எடுத்துட்டிங்கனாலும் இந்த மாதிரி வாய்ப்புகளுக்கு வந்து நம்ம படிக்க முடியாத தமிழ்நாட்டு மக்கள் இந்த விதத்தை நோக்கி போயிடுறாங்க.